நடக்கிற தப்பையெல்லாம் தடுக்கிறதுக்காக இவங்க எவ்வளவு பாடுபடுறாங்கன்றது தெரியாது. ஆனால் அந்த தப்புக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு இவங்க படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ, அதை சொல்லி மாள முடியாது சார். தேடி பிடிச்சி அந்த டைட்டிலை டிசைன் டிசைனாக வைக்கிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். இப்போ புதுசாக ஒன்று நான் இப்போ தான் அதை கேள்விப்படுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஜென்ரலாக இந்த ரேப்பு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்ன அப்படின்னா. அதில் டிசைன் டிசைனாக நிறையா இருக்குது. ஆனால் இவங்க கொடுத்துருக்க இந்த டைட்டிலு லிஸ்ட்டுலேயே இல்லை சார். டிஜிட்டல் ரேப்பா, அது என்னடா அது டிஜிட்டல் ரேப்பு? இந்த மாஃபிங் பண்ணி இந்த தலையை மாற்றி ஈற்றி வச்சு இல்லாத ஒன்றை இருக்கிறத காமிச்சு அப்படி ஏதாச்சும் இருக்குமோன்னு நான் நினச்சேன். ஆனால் அது அப்படியெல்லாம் இல்லை. அது ஃபிசிக்கலாக பண்ணுறது தான், ஆனால் ஃபிசிக்கலாக பண்ணுறது இல்லை, எல்லாரையும் மாதிரி பண்ணுறது இல்லை. இப்போ குருகிராமில், இது ஹரியானா ஸ்டேட் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஏர் ஹோஸ்டஸ், ஒரு 44 வயசு இருக்கும். அந்த அம்மா ஏதோ ஒரு பிரச்சனை, முடியலை, சீரியஸான ஒரு கண்டிஷன். அந்த அம்மாவை கொண்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. ஆஸ்பத்திரியில் சேர்த்த உடனே அங்கே ஐசியூவில், சாதாரணமான வார்டுலாம் கிடையாது, ஐசியூவில் நல்லா பார்த்துக்கங்க. ஏர் ஹோஸ்டஸ்ஸு, 44 வயசு, சர்வீஸ் இருக்கும், ஹாஸ்பிட்டல் நல்லா ஒர்க் பண்ணுறாரு, நல்ல ஹாஸ்பிட்டல், மேதந்தா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஊரில் பயங்கர ஃபேமஸான ஆஸ்பத்திரி போல. அங்கே போயிட்டு ஐசியூவில் வச்சுருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வென்டிலேட்டர் வேறு வச்சுருக்காங்க. வென்டிலேட்டர் வச்சுருந்து ஐசியூவில் உள்ளுக்குள்ளே அங்கே அட்டண்டர்ஸ் இருப்பாங்க. அட்டண்டர்ஸ்னால் அந்த பேஷண்ட்டு இருப்பாங்க இல்லைங்களா, பார்த்துக்கிறவங்க, அந்த டேக்கர்ஸ், கேர்டேக்கர்ஸ், அவங்க நர்சஸ்ஸு, டெக்னீஷியன்ஸு, அவங்கெல்லாம் இங்கே இருந்திருக்காங்க. அந்த அம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியில் வந்த உடனே அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டை தவிர, டாக்டர் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை தவிர, இந்த பார்த்துக்கிட்டாங்களா பக்கத்துலேருந்து அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டு எங்களுக்கு இதெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்க, நாங்கள் அப்படிலாம் கிடையாது, எங்கள் சைடில் எந்த தப்புமே நடக்கலைன்னு சாதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிசிடிவி இதையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, அந்த அம்மா சொன்னது அத்தனையும் உண்மை. என்ன அப்படின்னா, அங்கே இருக்க அந்த டெக்னீஷியன் ஒருத்தன் அந்த அம்மாவை பாலியல் ரீதியாக அங்கே இருந்த வரைக்கும் பயன்படுத்தியிருக்கான். இது அல்டிமேட் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அம்மா அப்படி அவன் அந்த அம்மா கிட்ட அவன் அப்படி நடந்துக்கிட்டப்போ பக்கத்துலேயே ரெண்டு நர்சஸ் லேடிஸு இருந்திருக்காங்க. அவன் செஞ்சதை எதையுமே அவங்க வந்து தடுக்கலை, எதுவுமே தடுக்கலை.
ஃபஸ்ட்டு இல்லை நொல்லேன்னு சாதிச்சாங்க இல்லையா? அப்படி சாதித்தவங்க அதுக்கப்புறம் அவன் வந்து அதை எவன் செஞ்சானோ அவனே ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி இந்த விசாரணைக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அப்படி அவன் பண்ணதுக்கு பேர் தான் டிஜிட்டல் ரேப்புன்றாங்க. டிஜிட்டல் ரேப் அப்படின்னா அவங்க சொன்னது இந்த டெக்னாலஜியே கிடையாது. டெக்னாலஜி இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, கை விரல்கள், அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குதான். கை விரல்களாலேயோ இல்லை கால் விரல்களாலேயோ ஒருத்தருடைய அந்த அந்தரங்க விஷயங்களை வந்து நோண்டி பார்க்கறது அப்படின்றது டிஜிட்டல் ரேப்புன்றாங்க. இதுக்கு பேர் வச்சுருக்காங்க சார். இதுக்கெல்லாம் செக்ஷன் இருக்கானே தெரியல, இப்படி ஒரு பிரிவு இருக்குன்றதே நமக்கு தெரியாது. இப்படி ஒன்று நடந்து இருக்கு. அந்த பிரச்சனை இப்போ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கேயோ அந்த ஒரு இடத்துல நடக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது எங்கெங்கே நடக்குது? அந்த அம்மா சுயநினைவாக இருக்கிறப்ப மாட்டிக்கினான். ஐசியூவில் இருக்கிறப்ப முக்காவாசி பேர் சுயநினைவு இல்லாமல் தான் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு அவங்கள சுற்றி என்ன நடக்குதுன்றதே தெரியாது. ஐசியூக்குள்ளே யாரையுமே, சாதாரண வார்டுன்னா சுற்றி ஆளுங்க இருப்பாங்க, இந்நேரம் ஒரு அட்டெண்டர் கூட. ஐசியூவில் இருக்கிறப்போ அவங்க மட்டும்தான் உள்ள அந்த விசிட்டிங் ஹவர்ஸில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். மற்ற நேரத்தில் 24/7 கூட இருக்கிறது அங்கே இருக்கிறவங்க அந்த இன்சார்ஜ் மட்டும்தான். ஐசியூக்குள்ளே யார் அலௌடோ அவங்க மட்டும்தான். ஹாஸ்பிட்டலில் இது நடக்குது, இன்னமும் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் பல பேர் தெரியாமல் சொல்லாமல் இருக்காங்க, சில பேர் தெரிஞ்சும் சொல்லாமல் இருக்காங்க. 44 வயசு சார், யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்தால் தயவு செய்து, அது அசிங்கம் கிடையாது உங்களுக்கு. இன்னொருத்தருக்கு நடக்க போகிறதுக்கு தடுக்கிறதுக்காக நீங்கள் செய்கிற ஒரு முயற்சி. சொல்லுங்கள். ஆ.